P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன், சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் ஓடுது, எவ்வளோ பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருந்தா இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி திரையிடப்பட்டது. சூப்பரான ஒரு திரைப்படம். வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலுமே வெளியிடப்பட்டது. எல்லா மொழிகளிலுமே கூலி திரைப்படம் வெளியிடப்பட்டது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ் மற்றும் நாகார்ஜுன், அமீர்கான் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஸ்ருதிஹாசன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் வசூலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை சூப்பரான ஒரு வசூல் கொடுத்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா எழுநூறு கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்குது வேர்ல்டு லெவலில். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது திரையரங்கில் கூலி திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. முப்பத்தி ஓராவது நாளாக திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்து ஒவ்வொரு இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஷோ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. நம்ம நிறைய திரைப்படங்கள் இந்த வாரம்னா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு திரைப்படங்கள் திரையிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஷோ மூணு ஷோ ஓடுது, ஒரு ஷோ ஓடுத திரையரங்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு ஷோ ஓடுது. சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கரூர், வேலூர், பாண்டிச்சேரி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக போயிடுது. பெரிய பெரிய மஹால்லாம் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நாலு ஸ்க்ரீன், ரெண்டு ஸ்க்ரீன், மூணு ஸ்க்ரீன் இருக்கும். அங்கே மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்க்ரீனில் கூலி திரைப்படம் தான் பொதுவாக போயிட்டு இருக்குது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தரம் குறையாமல் இன்றும் மவுசு குறையாமல் இவ்வளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற திரைப்படங்களில் கம்பேர் பண்ணும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சாம்ராஜ்யத்திலே ஒரு சூப்பரான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எல்லாரோட கருத்து வேறுபாடும் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த திரைப்படத்தை போல ஒரு மகாபெரிய ஒரு வெற்றி அமையாது, எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. இந்த திரைப்படம் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூலி, கேப்டன் பிரபாகரன், இந்திரா போன்ற புதிய புதிய திரைப்படங்கள்லாம் வெளிவந்தது. மதராசி போன்ற பல படங்கள் வந்திருந்தாலும் இன்றும் திரையரங்கில் நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான திரைப்படமாக கூலி திரைப்படம் இப்போ இருக்க இளைஞர்களை எதிர்த்து ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு திரைப்படம் என்றாலே கூலி திரைப்படம் இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னாவது நாள் என்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று பார்த்தீங்கன்னா சண்டே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திரையரங்களும் ஹவுஸ்ஃபுல், ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு அளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரையரங்கு வரிசை பட்டியலும் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ அஞ்சு ஷோ எடுத்து இந்த படத்தோட வசூலையும் சரி இந்த படத்தோட கலெக்ஷனையும் அதிகமாக மீட்டு எடுத்துட்டாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூறு நாள் ஓடணும் அப்படிங்கிற சூப்பர் ஸ்டார் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இத்தனை ஆண்டுகளும் ஒரு சரித்திர வரலாறுகளே இவரை ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு நாயகன் யார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடிகளை ரீச் பண்ணியிருக்கு. எழுநூறு கோடியை கன்ஃபார்மாக ரீச் பண்ணிடும் இந்த வாரத்துக்குள்ளே. ஏன்னா ஒவ்வொரு இடங்களையும் வசூலை பொறுத்த வரைக்கும் ஷோ கொஞ்சம் குறைச்சிட்டுனாங்களே வசூல் ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் தான் வசூலை கொடுக்குது. பொதுவாக கூலி திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. முப்பத்தி ஓராவது நாளாக திரையரங்கில் சக்க போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிற இருபத்தி ஐந்தாவது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குது. பத்தொன்பது கோடி புள்ளி ஐம்பது லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்குங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒன்று ஒன்று சொல்லலாம், நமக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே ஒரு தரமான இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பொறுத்த வரைக்கும் டூ கே கிட்ஸ்லாம் அந்த மாதிரி திரைப்படத்தெல்லாம் பார்த்துருப்பாங்கன்னு திரையில தெரியாது. இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு மவுசு குறையாம ரீ ரிலீஸ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒரு ஷோ ஓட்டி நூறு ஷோலாம் கொண்டு வந்திருப்பாங்க. சிவாஜி எம்ஜிஆர் திரைப்படங்கள்லாம் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாவது நாளாக ஒரு திரையரங்கு ரெண்டு திரையரங்கு கிடையாதுங்க, எட்டு ஒன்பது பத்து திரையரங்கில் ஓடுங்க. தருமபுரி டி மேக்ஸ்ல ஓடுது, சேலம் ஜெயராம் திரையரங்கில் ஓடுது. அதனைத் தொடர்ந்து மறுபடியும் பாலசுப்ரமணியம் திரையரங்கில், திருப்பூர்ல சக்தி திரையரங்கில் போயிட்டு இருக்கு, தூத்துக்குடியில சத்தியம் தியேட்டர்ல போயிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புளியங்குடியில எஸ் எஸ் மல்டிபிளெக்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ மூணு ஷோ நாலு ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. கேப்டன் பிரபாகரன் தாறுமாறான வசூல். கிட்டத்தட்ட ரீ ரிலீஸ்ல மற்ற திரைப்படங்கள்லாம் இப்படி ஒரு வசூல் கொடுக்குமான்னு கன்ஃபார்மா சொல்ல முடியாது. சரித்திர வரலாற்றிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் தான் ரீ ரிலீஸ்ல இவ்வளவு அளவுக்கு வசூலை மீட்டெடுத்திருக்கு. இப்போ அதுவும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த காலத்துல தொண்ணூறுல எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு பிறகு எடுத்த திரைப்படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணி நான் இவ்வளவு வசூல் அப்படின்னு கம்பேர் பண்றாங்க. நம்ம அந்த கம்பேரிங்கே வேண்டாம். கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் ரிலீஸ் பண்ணி தரமாக இன்று இருபத்தி ஐந்தாவது நாளாக திரையரங்கில் வெற்றி நடை போடுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குங்க. புளியங்குடி எஸ் எஸ் மல்டிபிளெக்ஸ், கடையநல்லூர்ல மகாராஜா, கடையநல்லூர்ல நாலு ஷோ போட்டிருக்காங்க. நாலு ஷோ கடையநல்லூரை பொறுத்த வரைக்குமே அங்க இருக்க இடையகாலு மற்றும் அதை சுற்றி உள்ள குக்கிராமங்களில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடியாத்தம் மகாலட்சுமியில இந்த திரைப்படங்கள் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சங் புளியங்குடி மற்றும் தூத்துக்குடி, திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ மூணு ஷோ தான் ரெகுலராக நாலு ஷோ போட்டிருக்காங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு மக்கள் நீங்காத இடம் பிடித்த இந்த கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு திரையரங்களும் பொறுத்த வரைக்கும் தேட்டரை பொறுத்த வரைக்கும் எண்ணூறு திரையரங்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு திரையரங்கு மேலே தான் எண்ணூறு ஷோ ஆயிரத்தி ஐநூறு ஷோ ஓட்டினாங்க. இந்த திரைப்படம் அப்படி படிப்படியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாவது வாரமே பார்த்தீங்கன்னா முந்நூறு திரையரங்கில் ஓடிச்சு. அடுத்து நான்காவது வாரம் என்பது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நூறு திரையரங்குல கிட்டத்தட்ட நூறு திரையரங்குல இருந்து இப்போ ஐம்பது திரையரங்குல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது திரையரங்கு. குறிப்பாக உங்க ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சொல்லலாம், ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் இந்த திரையரங்கில் தான் குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் ஓடுது. ஒரு பதினஞ்சு திரையரங்குல உங்களோட ஊர்களில் உங்க இந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இந்த திரையரங்கில் எல்லாமே நாலு ஷோ மூணு ஷோ ரெண்டு ஷோ ஒரு ஷோ ஓடுற திரையரங்கில் இருக்கு. கேப்டன் பிரபாகரன் இருபத்தி ஐந்தாவது நாளாக தீப்பொறி அனல் போல மிக பிரமாதமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சரித்திர வரலாறுலே இந்த ஒரு திரைப்படம் நூறாவது திரைப்படம் வென்றது. திரும்பியும் சொல்றேன், நூறாவது திரைப்படத்தை வென்றது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். சினிமா வரலாற்றிலே எந்த ஒரு நடிகனும் வெற்றி பெறாத அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்திருக்காரு. இருநூத்தி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா கொண்டாடி சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. முப்பத்தி நான்கு ஆண்டுகளை பிறகு ரீ ரிலீஸ் செய்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாவது நாளாக திரையரங்கில் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. குடும்பங்கள் கொண்டாடும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக திரையரங்கில் கொண்டாடுகிறார்கள் ரசிகர்கள். பட்டாசு வெடிச்சு கிட்டத்தட்ட இந்த திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே அங்கேயும் நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இன்றைய வசூலை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்திற்காக ஒரு பதிமூணு லட்சம் கிட்ட வசூல் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வசூல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லையும் சரி திரையரங்கிலும் சக்க போட்டு போடுது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் சொல்ல முடியாது, மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் வேற லெவலில் ஒரு கொண்டாடினாங்க. ரீ ரிலீஸில் இந்த திரைப்படத்தை நூறு நாள் வெற்றி படமாக ஆக்க வேண்டும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாவது நாளாக வெற்றி நடப்படுகிறது. ஒரு திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் ஓடினாலும் நம்ம கேப்டன் பிரபாகரனை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு தரமாக கேப்டன் பிரபாகரன் இருபத்தி ஐந்தாவது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து படை தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணாவது நாளாக தூத்துக்குடி பக்கத்தில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு திரையரங்கில் ஓடினாலும் நம்ம சண்முக பாண்டியனோட அந்த படைத்தலைவன் திரைப்படத்தை நம்ம பேசிக்கிட்டு தான் இருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் நூறாவது நாளை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் யாமினி சந்தன், கருடராம் மற்றும் அருள்தாஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக களமிறங்கிய யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கிராமப்புறங்களை கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பிலோவா ஒரு மூணு ஃபைட் இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் எல்லாருமே சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் படைத்தலைவன் ஒரு திரையரங்கில் ஓடினாலும் போஸ்டரை வச்சு நம்ம கிட்டத்தட்ட எந்தெந்த திரையரங்கில் ஓடுங்கன்னு நம்ம வரிசை பட்டியல் கொடுத்துருவோம். சண்முக பாண்டியனின் படைத்தலைவன் பிரம்மாண்டமாக நூறு நாளை நோக்கி வெற்றி நடை போட்டுக்கிட்டு ஒரு வாரம் ஓடிட்டுனா கிட்டத்தட்ட நூறாவது நாளை நோக்கி பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் அமையும். யானைகளை வச்சு ஆக்ஷனாக ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி கொடுப்பாரோ அதே தரத்தில் ஆக்ஷன் சீக்வன்சியில் கொடுத்து சண்முக பாண்டியன் அவர்களின் படைத்தலைவன் நூறாவது நாளை வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக வெற்றி நடை போடுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தி ஓராவது நாள் கூலி திரைப்படம் மற்றும் கேப்டன் பிரபாகரன் இருபத்தி ஐந்தாவது நாள் எந்தெந்த திரையரங்களோடு படைத்தலைவன் எந்த திரையரங்களோடு ஓடி தான் வரிசை பட்டியலை பார்த்தோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.